Mahendra Singh Dhoni என இவரை பெயரிட்டு அழைத்தாலும் ரசிகர்கள் இவரை தல, கூல் கேப்டன், மகி, எம்எஸ்டி என்று பல பெயரிட்டு செல்லமாக அழைத்தனர். இவர் விளையாடும் போது மைதானத்தில் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதை மிகவும் எளிமையான முறையில் கையாளுவார். அதனால் இவரை செல்லமாக கூல் கேப்டன் என்றும் அழைத்தனர். சமீபத்தில் இவர் கேப்டன் பதவியிலிருந்து விலகிய தகவல் ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்தது. சில வருடங்களுக்கு முன் சச்சின் ஆட்டத்தை பார்ப்பதற்காகவே சிலர் கிரிக்கெட்டை பார்த்தனர். அதேபோல் தனக்கென வெறித்தனமான ரசிகர்கள் பட்டாளத்தை உண்டாக்கி கொண்டார் மகி. தொட்டு பார்த்தால் ஷாக்கடிக்கும், வேற வேற மாதிரி. வங்கதேசத்திற்கு எதிரான ஆட்டத்தில் ஒரு முனையில் ரோஹித் சர்மாவும் மறுமுனையில் எம் எஸ் தோனியும் ஆடிக்கொண்டிருந்தனர். ரோஹித் சர்மா அருகே அடித்துவிட்டு சிங்கிள் ஓடி வந்தபோது வழியில் வங்கதேச வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தாபிர் ரஹ்மான் குறுக்கே நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்து எச்சரித்தார் ரோஹித் சர்மா. சிறிது நேரம் ஏற்பட்ட சலசலப்பை நடுவர்கள் தீர்த்து வைத்தனர். அடுத்த பந்தில் தோனியும் அதேபோல் அடித்துவிட்டு சிங்கிள் ஓடி வர முயற்சித்தார். குறுக்கே நின்ற பவுலரை முட்டி தள்ளிவிட்டு தனது ரன்னை எடுத்தார். அப்படி நடந்து கொண்டதற்காக அபராதமும் கட்டினார் dhoni. இறுக்கி பிடி, முறுக்கி அடி. தோனியின் தனித்துவத்தில் இதுவும் ஒன்று. ஏன் அவரது முத்திரை என்று கூட சொல்லலாம். அதுதான் ஹெலிகாப்டர் ஷாட். ஹெலிகாப்டரின் ரெக்கைகள் எப்படி சுற்றுமோ அதே முறையை கிரிக்கெட்டில் பந்தை அடிப்பதற்கு பயன்படுத்தினார் dhoni. அது அவரின் நண்பரான லால் சொல்லிக் கொடுத்த முறை. சில வருடங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் லால். செலவு முழுவதையும் தோனியே பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இறந்துவிட்டார் லால். இருபத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு வெற்றியோ தோல்வியோ தோனியின் ஆட்டத்தில் சிறிதளவு கூட வித்தியாசம் இருக்காது. கடைசி பந்து வரை போராடக்கூடிய மனிதர்தான் dhoni. அப்படி இவர் போராடி வென்ற மேட்சில் ஒன்றுதான் இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சச்சின் ஷேவாக் இருவரும் ஏமாற்றிவிட கௌதம் கம்பீர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்களில் அவுட் ஆனார். ரசிகர்கள் மிகுந்த அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்க யுவராஜ் சிங்கிற்கு பதில் களமிறங்கினார் dhoni. ஆச்சரியம் கலந்த பயத்தில் ரசிகர்கள் ரியாக்ட் செய்தனர். ஒவ்வொரு பந்தையும் மிகவும் பொறுப்பான முறையில் கையாண்டார் dhoni. மெதுவாக இலக்கை நோக்கி பாயத் தொடங்கியது இந்தியா. பந்தும் ரன்னும் ஒரே நிலையில் இருப்பதை அறிந்த ரசிகர்களுக்கு பயம் குறையத் தொடங்கியது. முடிவில் பதினோரு பந்துகளில் நான்கு ரன்கள் என்ற நிலை ஏற்பட்டது. dhoni பேட்டிங் சைடில் இருக்க குலசேகரா பந்து வீச தயார் நிலையில் இருந்தார். பந்து தோனியை நோக்கி வீசப்பட்டது. அதை தன் ஸ்டைலில் சிக்ஸருக்கு விரட்டி இந்தியாவின் வெற்றியை சரித்திரத்தில் இடம்பெறச் செய்தார் dhoni. வெற்றியை கொண்டாடத் தொடங்கினார்கள் ரசிகர்களும் இந்திய வீரர்களும். பெவிலியனிலிருந்து ஓடி வந்த தோனியை தழுவி கட்டி அணைத்தார் ஒரு மனிதர். அவர்தான் சச்சின் டெண்டுல்கர். அதை பார்த்த ஒவ்வொரு இந்தியரின் கண்ணும் கண்ணீரில் மிதக்கத் தொடங்கியது. சச்சினின் உலகக்கோப்பை கனவை நிறைவேற்றியதோடு உலகக்கோப்பையை சச்சின் கைகளில் கொடுத்து அழகு பார்த்தார் dhoni. M S Dhoni the untold story.
தோனியின் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கக்கூடும் என்ற கேள்விக்கு இந்த படம்தான் சிறந்த பதில். இவரின் ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறுதான் இந்த படத்தின் கதை. இவர் எப்படி கிரிக்கெட்டிற்குள் என்ட்ரி கொடுத்தார், இவர் சிறுவயதில் கிரிக்கெட்டிற்குள் நுழைய இவர் செய்த தியாகங்கள், கஷ்டங்கள், இவரின் குடும்ப நிலை, காதல், நண்பர்கள் என அனைத்தும் படத்தில் கலவையாக இடம்பெற்றிருந்தன. என்னதான் மூன்று மணி நேரம் தியேட்டரில் படம் ஓடினாலும் கடைசி ஐந்து நிமிடங்கள்தான் ரசிகர்களுக்கு சிறந்த விருந்தாக அமைந்தது. படம் முழுவதும் ரீல் dhoni நடித்து வந்த நிலையில் கடைசி ஐந்து நிமிடங்கள் ரியல் தோனியின் என்ட்ரி. திரையில் தோனியைக் கண்ட ரசிகர்களின் கூட்டம் மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் குழந்தை போல் துள்ளிக் குதித்தது. மைதானத்தில் அவர் சிக்ஸர் அடித்தால் அரங்கம் எப்படி அதிருமோ அதேபோல் தியேட்டரே அதிர்ந்தது. பின்னாடியும் கண்ணு. இவரது சிறப்பம்சத்தில் மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் செய்வதும் ஒன்று. இவர் விக்கெட் கீப்பராக நின்று கொண்டிருந்தால் எதிரணியில் விளையாடும் பேட்ஸ்மேன்களுக்கு அல்லுதான். ஏனென்றால் ஒரு செகண்ட் கிரீஸை விட்டு தள்ளி போனாலும் மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் செய்வதில் வல்லவர். நேருக்கு நேர் மட்டுமில்லாமல் ஸ்டெம்பை பார்க்காமலே ரன் அவுட் ஆக்குவதிலும் கெட்டிக்காரர். நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் ராஸ் டெய்லர் அடித்த பந்தை குல்கர்னி தூரத்திலிருந்து தோனியை நோக்கி ஏறிய அதை திரும்பி பார்க்காமலேயே ஸ்டெம்பில் அடித்து கெத்து காட்டினார் நம்ம தல dhoni.